திண்டிவனம் நகராட்சி ஊழியர் அவர் வந்து திமுக பெண் கவுன்சிலர் அவங்க காலில் விழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. காரணம் ஏதோ ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, அவர் ஏதோ மறந்துட்டார், அப்படி இப்படின்னு பல காரணங்கள்லாம் சொல்லப்பட்டது. இப்போ அந்த திமுக கவுன்சிலருடைய ஹஸ்பண்டு அப்படி இப்படின்னு ஒரு அஞ்சு பேர் மீது பிசிஆர் கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ வந்து மாற்றாக இவங்களும் அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு போட்டு வழக்கு அதையும் ஒரு புகாராக கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் போன்று ஒரு பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு கட்சியை நீங்க பார்க்கவே முடியாது. என்னுடைய அப்பன் யார் தெரியுமா, என்னுடைய பாட்டன் யார் தெரியுமா அப்படின்னு இவங்க இன்னைக்கு கூவுறாங்கல்ல. நாங்க வந்து இந்த திராவிடர் கழகத்துக்கு முன்னாடி இருந்த ஆஹ் என்ன இயக்கம் அது, இந்த டபுள் வாட்ச் டக்ளஸ் தாத்தா எல்லாம் இருந்தாங்களே, முதல்வராக கூட இருந்தாரு, தி தீகாக்கு முந்தின வெர்ஷன். அதுல வந்து அதாவது பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம் இல்ல, அதுக்கடுத்து சுயமரியாதை இயக்கத்துக்கு முன்னாடி இவங்க அந்த ஆட்சியை வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் தமிழ்நாட்டில் இருந்தது. ஒரே ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க கூட அவங்க அமைச்சர் ஆக்கல. ஆலய பிரவேசத்துக்கும் இவங்க வந்து அதுக்கான எந்த முயற்சியும் செய்யல. ஆலய பிரவேசத்துக்கு முயற்சி செஞ்சு முன்னின்று முயற்சி செஞ்சது மதுரை வைத்தியநாத ஐயரும் பல காந்தியவாதிகளும். காங்கிரஸ் கட்சியை எதிர்த்தாலும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பக்கபலமாக, முத்துராமலிங்க தேவர்ல என்ன சாதிச்சிருக்க முடியுமாங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம்.
பக்கபலமாக
வணங்கத்தக்க மகான். அந்த வணங்கத்தக்க மகானை இந்த பயலுவ சில்லறத்தனமா எப்படி எல்லாம் பேசினாங்கிறது தெரியும், காமராஜரை எப்படி பேசினாங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ஜாதி வெறி பிடித்த பட்டியலின சமுதாயத்தின் மீது ஒரு வெறுப்பை எப்பொழுதுமே உமிழ்ந்து கொண்டிருப்பதையே தங்களுடைய வாடிக்கையாக, அவங்களுடைய டிஎன்ஏவே அந்த மாதிரிதான். நீங்க ஆனா வெளியில பாருங்க, நாங்க எல்லா மதத்துக்கும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதத்தை ஏசுவான். நாங்க எல்லா ஜாதியும் சமமா பாக்குறோம்னு சொல்லிட்டு ஏ பாப்பார பயலம்பா, நாங்க வந்து நாங்க யாரையுமே நாங்க ஒதுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பட்டியலின சமுதாயத்தை ஒதுக்குவான். இந்த மாதிரி குயுக்தி அரசியல் பிடித்தவர்கள் திமுக. ஆனா அதை மடைமாத்துவதற்காக பிரச்சாரம் மட்டும் வேகமா செஞ்சுப்பான். அவன் என்ன சொல்றானோ அதுக்கு நேர் எதிராக உள்ள செய்யறவன் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அந்த மாதிரிதான் நாங்க பட்டியலினத்துக்கு பக்கபலமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து நீங்க அந்த ஆபீஸ்ல கவனிச்சு பாருங்க, அந்த வீடியோ வந்து ஒரு ஒரு நிமிஷம் இருக்கிற வீடியோ. அந்த நகரசபை நகராட்சி கமிஷனர் ரூம் நினைக்கிறேன். அதுல அதுல பின்னாடி வந்து அவர் இல்லாதப்ப நடக்கும்போது அந்த நகரசபை தலைவர், கவுன்சிலரு, நகரசபை தலைவர் இருந்தாரான்னு தெரியல, ரம்யாங்கிற கவுன்சிலரு, அப்புறம் ரவீந்திரன் ஒரு கவுன்சிலரு, இந்த ரம்யாவோட புருஷன் ராஜாங்கிறவரு, ஒரு எட்டு பத்து பேர் இருக்காங்க.
அவர் இல்லாதப்ப வேற இது நட
ஒரு பாய் ஒருத்தர் அந்த கதவு கிட்ட நின்றுட்டு இருப்பாரு. ஃபைலை வச்சுக்கிட்டு இந்த பாதிக்கப்பட்டவர் பட்டியலின சகோதரர் இந்த ஃபைலை வச்சுட்டு நிக்கிறவரு, இவங்க எல்லாம் வாய்க்கு வந்து பேசுவாங்க. ஒரு அஞ்சு செகண்ட் அமைதி காப்பாங்க. அவர் நேரா வருவாரு, வந்து இந்த அம்மா காலில் விழுந்து கதறுவாரு.
காலில் விழுந்து கதறும் போது இந்த பக்கம் ஒரு சேரு, இது பின்னாடி ஒரு சேரு, இப்படி எல்லாம் இருக்கும்போது தன்னுடைய பேலன்ஸ் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த சேரை பிடிக்கும் போது இவருடைய கை வந்து அந்த அம்மாவோட இதுல முதுகுலயே எங்கேயோ அதை பட்டு அந்த வீடியோல பார்க்கும் போதே தெரியும். ஆனா ஆனா கொஞ்சம் ஆள் கொஞ்சம் குண்டா வேற இருக்கிறதுனால அவருடைய பேலன்ஸ் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் இந்த இதுல கை வைக்கும் போது வழுக்கி விழுந்தா ஏதோ ஒண்ணு அவருடைய அந்த அவர் உடனே இந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க, இந்த ஆள் இந்த செக்ஸுவல் அபியூஸ் பண்ணிட்டான்.
அவரே ஒரு சப்பியா இருக்காரு,
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு கொடூரமான விஷயங்களை செய்யுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த அம்மா ஏன் அப்ப காலில் விழறதுக்கு முன்னாடி காலில் நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? நம்மை விட இருபது வயசு சிறியவங்களா இருக்கிறவங்க காலில் விழ வந்தா கூட ரெண்டு அடி தள்ளி போயிடும். மோடியை விட நாற்பது வயசு ஐம்பது வயசு கம்மியா இருக்கிறவங்க காலில் விழும்போது கூட மோடி சட்டுன்னு பிடிச்சிடுறாரு.
அவர் அவங்கள தாண்டி
இல்லைன்னா மீண்டும் அவங்களுக்கு போய் இவர் வந்து இந்த வடக்கத்திய ஸ்டைல அவர் காலை தொட்டு கும்பிடுறேங்கிற அளவுக்கு போயிடுவாரு. அதுதான் உண்மையான ஒரு இந்து தர்மம் போதிக்கக்கூடியது. இந்த திராவிடர்களும் இந்த இந்து மதத்துக்குள்ளதான் வராங்க. நாம சொல்றது இவங்க சொல்ற மாதிரி மொழி இனம் இல்லை, இடத்தால் திராவிடஸ்தான் போது இடத்தால் விந்திய மலைக்கு தெற்கா தெற்கில் இருக்கக்கூடியது தானே உங்களுக்கு திராவிடம். இந்த திராவிட நிலப்பரப்புல இருக்கக்கூடியவங்களும் இந்து மதத்துக்குள்ளதான் வராங்க. ஆனா இவங்களுடைய குருநாதரா இவங்களுடைய வழிகாட்டியா யாரை வச்சிருக்காங்க? ஒரு மைனர் தானே இவங்க வழிகாட்டியா வச்சிருக்காங்க. அவர் வந்து நான் சாப்பாடு எடுத்துட்டு போவேன், சாமி சிதம்பரனார் இதுல புஸ்தகத்துல படிச்சாக்க அவரை காவேரி ஆத்துக்கு மாட்டு வண்டியில சமையல்லாம் பண்ணி எடுத்துட்டு போவேன். ஏன் எடுத்துட்டு போவேன்? நீங்க அதுக்கான விடைகள்லாம் தேடினீங்கன்னா இவங்க வந்து எந்த அளவுக்கு போயிட்டாங்கிறத பாருங்க. நீ ஒரு ஆளை வந்து ஜாதி ரீதியா இழிவுபடுத்துற, அந்த ஆள் வேலை செய்யறது திண்டிவனம் நகராட்சியில வேலை செய்யறான், அந்த நபருக்கு உள்ள உரிய மரியாதையை கொடுக்கல. அதை தாண்டி உன் காலில் வந்து கதறி மன்னிப்பு கேட்க, மன்னிப்பு கேட்கல, என்னை விட்டுருங்கன்னு கதறான். என்னை ஹராஸ் பண்றீங்க பண்ணாதீங்க, என்னை துன்புறுத்தாதீங்க, என்னை மன ரீதியா உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்கன்னு கதறவன நீங்க இன்னொன்னு பாருங்க, அந்த ஆள் நின்றுட்டே இருப்பான், ரொம்ப யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வருவான். நீங்க ஒரு மனிதனுடைய உடல் மொழியை நீங்க அதை கவனிச்சு பாருங்க. பையில வச்சுட்டு நிக்கிறவன் பார்ப்பான், இது நம்மளை இன்னமும் விடமாட்டாங்க, நம்மளை கொண்டு போய் கொலையில கொண்டு போய் நிறுத்த போறாங்க, அதுக்கு பேசாம கடைசி ஆயுதமா இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு ஃபைல வச்சுட்டு கதறான்.
அட்லீஸ்ட் இதுதான் லாஸ்ட். இதோட
கதறவனுக்கு செக்ஸுவல் இது வருமா? மன அழுத்தத்துல இருக்கிறவனுக்கு காமத்தை பத்தி கிஞ்சித்து நினைக்க முடியுமா? ஒரு பர்சன்ட் கூட அவனுக்கு அந்த எண்ணமே வராது. ஆனா இவங்க கொண்டு போய் இவன் என்ன செக்ஸுவல் அபியூஸ் பண்ணா, என்ன பிசிக்கலா ஹராஸ் பண்ணா அப்படின்னு கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா எந்த அளவுக்கு வன்மம் பாருங்க. ஏற்கனவே அந்த ஆளை வந்து மனதளவுல காயப்படுத்தி நொறுங்கி வச்சுட்டீங்க நீங்க. இப்ப அடுத்தது அதுக்கு நீங்க நிவாரணம் தேடாம நீங்க அவனை கொண்டு போய் அடுத்த கேஸ்ல உமன் ஹராஸ்மெண்ட் கேஸ்ல கொடுக்குறீங்க. எனக்கு இதுல எல்லாத்தையும் விட அந்த பெண்மணியை விட எனக்கு அதீத கோபமும் வருத்தமும் ஒரு வேகமும் வருது யாருன்னா அக்கா கனிமொழி தான். ஏன்னா காஷ்மீர்ல நடந்தா நீங்க அந்த பூம்பூ மாடு தலையாட்டுற மாதிரி நம்ம உடல் மொழியை கிண்டல் அடிக்க கூடாது.
இந்த கேள்வி கேட்க
இருந்தாலும் நமக்கு வர வேகம் காஷ்மீர்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியானது அப்படின்னு சலங்கை மட்டும் கட்டியிருந்தா என்ன இதா இருந்திருக்கும். அப்புறம் உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா இதற்குத்தான் சங்கிகளின் சகவாசம் கூடாது என்பது அப்படின்னு பக்கம் பக்கமா பேசுவாங்க.
மணிப்பூர்
மணிப்பூர் ஆவுன்னா ஆரம்பிச்சிருவாங்க. கர்நாடகா அங்க காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாலும் தப்பு பிஜேபி பக்கம் தான் வருவாங்க. இப்படி எல்லாம் உருட்டுற அக்கா போய் பிரஸ்காரம் கேட்கறான், இந்த மாதிரி நீங்களும் அந்த வீடியோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னங்க இந்த மாதிரி திண்டிவனத்துல நடந்திருக்க அப்படின்னா பதிலே சொல்லுங்க, கார்ல ஏறி சர்ன்னு போயிடுறாங்க. அதாவது என்ன அர்த்தம்னா
இவனுக்கு பதில் கூட அந்த அவர்களுக்கு சொல்ல கூட தேவையில்லை.
அதுக்கு கூட அருகதை இல்லை, போடா என் ஜுஜுபி அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவோட பிஹேவியர் பாருங்க.
ஆஹ்
அவங்க ஒரு வார்த்தை பாருங்க, அந்த சம்பவத்தை பத்தி முழுசா எனக்கு தெரியாது, அப்படி நடந்திருந்தா நான் வன்மையா கண்டிக்கிறேன், ஒருவேளை எங்க சைட்ல தப்பு இருந்தா அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க ஜென்டில்மேன், நீங்க இந்த மனித குலத்துக்காக நீங்க என்ன வேணா பக்கம் பக்கமா நீங்க உரை எழுதலாம். ஆனா இந்த இவங்களோட பிஹேவியரை பாருங்க, டைட்டா ரெண்டு கேள்வி கேளுங்க, ரெண்டே ரெண்டு கேள்வி தெரிச்சு ஓடிடுவாங்க. டெல்லியில வின் டிவிக்காரன் ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி தமிழ்நாட்டுல இளம் விதவைகள் குறைஞ்சிட்டாங்களா என்ன கேக்குறீங்க? பக்கத்துல அவங்க ஜோதிமணி இருப்பாங்கன்னு நினைக்கிறாரு.
ஆமா,
என்ன இங்க வந்து என்ன கேக்குறீங்க? அப்ப எங்க கேட்கணும்? அப்ப பிஜேபி காரனை திட்டும் போது மட்டும் எங்க மைக் மைக்க நீட்டினா கூட நீங்க உடனே பாஞ்சி வந்து கடிச்சு கோதறி வேட்டை நாயை விட கடிச்சு கோதறதுக்கு ரெடியா இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு வன்மம் பாருங்க. நீங்க உண்மையான பட்டியலின சகோதரன் மீது உண்மையான அக்கறை இவர்களுக்கு இருந்தால் இத்தனை நேரம் சின்ன தத்தியாவது ஏதாவது பேசியிருக்கணும். சின்ன தத்தியும் பேசல, அக்காவும் பேசல, முதல்வரும் வெளிநாட்டுல டூர் போயிட்டு இருக்காரு, இன்ப சுற்றுலா போயிட்டு இருக்காரு, பள்ளிக்கூடத்துல நம்மளை இன்ப சுற்றுலா அழைச்சிட்டு அந்த மாதிரி இன்ப சுற்றுலா போயிட்டாரு. இந்த அமைச்சர்களும் வாயை திறக்கல, அந்த மாவட்டத்தில் இருந்த எம்எல்ஏக்களும் மந்திரிகளும் வாயை திறக்கல. ஆனா இவங்க தான் பட்டியலினத்துக்கு சேவியர் ஆஃப் ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படின்னு இவங்க மார்த்த
இப்ப திமுகவுடைய பட்டியல் பிரிவு தலைவரும் ஒன்றும் பேசலையே.
அவங்க எப்படிங்க பேசுவாங்க?
திமுக திருமாவளவன்.
நீங்க ஆஹ் அவரை சொல்றீங்களா? அவரு அவரு ஓலா யூபர் வாயருங்க.
திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும்னா ஒருவர் பாருங்க, இப்ப இந்த இஷ்யூ வந்து எந்த டிவியும் இது வரைக்கும் எடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா தொலைக்காட்சிக்காரங்களுக்கு கண்ணை வாங்கி போயிடுச்சு. இந்த இவனுங்க நடத்துறானுங்க பாத்தீங்களா, இந்த நேர்பட கூவு, திமுக காரன் நேர்பட கூவு,
நேர்பட பேசு பேசு சொல்லதிகாரம்.
அந்த மாதிரி எல்லாம் பேசுற பயலுகளுக்கெல்லாம் கண்ணை வாங்கி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். காதும் டஃப் அண்ட் டம் ஆயிட்டாங்க போல இருக்கு. அதனாலதான் உங்க வாயை திறக்கல. இதெல்லாம் எங்கேயாவது பேசி ட்ரிகர் ஆகி நம்ம பிஜேபியை தவிர இது அதிமுக கூட, அதிமுக அன்னைக்கே போய் திண்டிவனத்துல சாலை மறியல் எல்லாம் பண்ணி ஆர்ப்பாட்டம் நடத்திட்டாங்க. இது தமிழகம் முழுக்க இது எதிர்க்கக்கூடிய அளவுக்கு இது ஒரு இஷ்யூ ஆலைங்கிறதா நமக்கு வருத்தம். திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கான வெளியை கொடுக்கும். ஒருவேளை நாளைக்கு திருமாவளவன் எதற்கும் பாய்ந்து வந்து முட்டு கொடுத்து தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக இன்னொரு ரெண்டு சீட்டு, அரை சீட்டு, கால் சீட்டு எக்ஸ்ட்ராக்காக வந்தா அவரும் அரசியல் அனாதையாவது உறுதி.